முதலில் தலைப்புச் செய்தி. கனடா வர்த்தக சம்மேளனமும் யாழ்ப்பாண வணிகர் கழகமும் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து. இனி விரிவான செய்தி. இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனமும் யாழ்ப்பாண வணிகர் கழகமும் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டுள்ளனர். பல்வேறு வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இன்று பிற்பகல் யாழ்ப்பாணம் வணிகர் கழகத்தில் குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாண வணிகர் கழகம், யாழ்ப்பாண முகாமையாளர் நிறுவனம், யாழ்ப்பாண முகாமைத்துவ கழகம் மற்றும் திருகோணமலை வர்த்தக அமையம் ஆகிய நிறுவனங்கள் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் ஈனா ஜெயசேகரன், இலங்கை கனடா வர்த்தக சம்மேளன தலைவர் பிரியந்த சந்திரசேகர் உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Ladies and gentlemen, let me
யாழ் வணிகர் கழகமும் ஸ்ரீலங்கா கனடா பிஸ்னஸ் கவுன்சிலும் இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஸ்ரீலங்கா கனடா பிஸ்னஸ் கவுன்சில் வந்து இலங்கையிலே சிலோன் சேம்பரோட கிட்டத்தட்ட 33 வருடங்களுக்கு முன்பு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக வடமாகாணத்தில் எங்களோட ஜெஃப்னா சேம்பருடன் இப்போ தான் அந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பல துறைகளை நாங்கள் நவீன முறையில் முன்னேற்றமாக கொண்டு வரலாம் என்ற ஒரு அடிப்படையிலே, குறிப்பாக education, IT technology, tourism, manufacturing, smart agriculture, fisheries and aquaculture, export trading மற்றும் எஸ்எம்இ செக்டர் போன்ற வகைகளில், அதாவது எமது பகுதியிலே இருக்கின்ற வளங்கள் அதை எப்படி முன்னுக்கு கொண்டு வரலாம், புது தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எப்படி நாங்கள் அதை இங்கே கொண்டு வரலாம். கனடாவில் இருக்கிற புது டெக்னாலஜி அதுகளை நாங்கள் இங்கே வடமாகாணத்துக்கு கொண்டு வந்து ஒரு இணைந்த முறையிலே இதை இந்த வடமாகாணத்து பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பின் முதல் கட்டமாக இன்று உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. எதிர்காலத்திலே இது இனிமேல் ஒவ்வொரு துறை சார்ந்த விடயங்களிலே என்னென்ன துறையிலே நாங்கள் எப்படி எப்படி இதை புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தலாம் என்பதை பற்றி ஆராய்ந்து ஸ்ரீலங்கா கனடா பிஸ்னஸ் கவுன்சிலுடன் மற்றும் கனடிய கவர்மெண்ட் ஸ்ரீலங்கன் கவர்மெண்டுடன் இணைந்து இதற்கான வடமாகாணத்தின் பொருளாதார அபிவிருத்தியை முன்னுக்கு கொண்டு வருவதற்கான முன்னெடுப்புகளை செய்வதற்கு இன்றைய ஒப்பந்தம் ஒரு முதற்கட்டமாக அமைந்துள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறோம்.
முதல் முறையாக ஸ்ரீலங்கா கனடா பிஸ்னஸ் கவுன்சில் வந்து புரிந்துணர்வு உடன்படிக்கைகளை கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே தொடர்ந்து வடமாகாணத்தில் இருக்கின்ற பிஸ்னஸ் கவுன்சிலும் அத்தோடு திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற சேம்பர் ஆஃப் காமர்ஸும் அதே போல் கனடாவினுடைய பிஸ்னஸ் கவுன்சிலும் தொடர்ந்து பல விடயங்களிலே இணைந்து கடமையாற்றுவதற்கான முயற்சியாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலே, அதாவது நவம்பர் மாதம் அளவிலே வடமாகாணத்திலே ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு எக்ஸிபிஷனையும் நடத்துவதோடு வைத்திய சாலைகளுக்கான அன்பளிப்பு, அதே போல் வியாபாரம் சம்பந்தமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான வர்த்தக பரிமாற்ற உறவுகள் என்பவற்றை முன்னெடுத்து செல்வதற்கும் குழுவினர்கள் இரு நாடுகளுக்கும் இடையில் பரிமாற்ற வருகைகளையும் மேற்கொள்வதற்கும் அவர்கள் தற்போது சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த முயற்சியானது வடமாகாணத்திலே இருக்கின்ற முயற்சியாளர்களுக்கும் அதே போல வர்த்தகத்திலே ஈடுபடுகின்றவர்களுக்கும் அதே போல கனடாவில் இருக்கின்ற வர்த்தக முயற்சியாளர்களும் பரஸ்பரம் தங்களுக்கிடையே இருக்கின்ற உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வதற்கும் இதனூடாக வடமாகாணத்தின் பொருளாதாரத்தையும் வடமாகாணத்திலே இருக்கின்ற தொழில்துறைகளிலே முன்னேற்றம் அடைவதற்கும் வடமாகாணத்திலே நாங்கள் எதிர்பார்க்கின்ற முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கும் இது ஒரு அடிப்படையாக இருக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஸ்ரீலங்கா கனேடியன் பிஸ்னஸ் கவுன்சில் இந்த நேரத்திலே இங்கு அவர்கள் தங்களுடைய முயற்சிகளை ஆரம்பித்திருப்பதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அவருடைய செயல்பாடுகள் தொடர்ந்து செயல்படுவதற்கும் அதனூடாக இந்த வடபிராந்தியத்தின் மக்களுக்கான வாழ்வாதாரங்களும் தொழில் முயற்சிகளும் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகளும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அவர்களை வாழ்த்தி பாராட்டுகின்றேன்.
ஸ்ரீலங்கா கனடா பிஸ்னஸ் கவுன்சில் நிறுவனம் உருவாக்கப்பட்டு முதன்முறையாக யாழ்மான மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். முக்கிய நோக்கம் என்னவென்றால் பொருளாதார முன்னேற்றத்துக்காக, தனியார் துறை பொருளாதார முன்னேற்றத்துக்காக யாழ் மாவட்டத்தில் காணப்படும் அனைத்து சங்கங்களுடன் இணைந்து கொழும்பு மாவட்டத்தில் எப்படி அனைத்து நிறுவனங்களும் ஒன்றிணைந்து முன்னேற்றமான பாதையில் செல்கிறார்களோ அதே மாதிரி யாழ் மாவட்டத்தில் காணப்படும் அனைத்து தனியார் நிறுவனங்களும் அது சம்பந்தப்பட்டவர்களையும் சேர்த்து கொண்டு பொருளாதார வளர்ச்சிக்காக ஒன்றிணைந்து இயங்குவதற்கான ஒரு பெரிய ஒரு திட்டத்தை நவம்பர் மாதத்தில் Canadian High Commissioner Eric Walsh அவரின் தலைமைத்துவத்தில் நடத்த தீர்மானித்திருக்கிறோம். அதன் முதற்கட்ட வேலை திட்டமாக இன்று இங்கு வந்து பல அமைப்புகளுடன் ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டு கலந்தாலோசனைகளை மேற்கொண்டு வருகின்றோம்.